அனைவருக்கும் வணக்கம். அரசியல் களத்தில் அன்புமணி அவர்களும் ஐயா ராமதாஸ் அவர்களுக்குள்ளேயும் சில கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது அன்புமணி அவர்களுடைய ஜாதகத்தில் சூரியன் கேதுவும் சூரியனுக்கு 7ஆம் இடத்துல சனி ராகு அமைப்பு அமைந்துள்ளது. பொதுவாகவே சூரியன் சனி சேர்க்கை பெற்றிருந்தாலும் சூரியன் சனி சம சப்தமை பார்வை பெற்றிருந்தாலும் தந்தைக்கு ஆகாது என்பது அர்த்தம். அப்படி சூரியன் சனி சம்பந்தம் சேர்க்கை பெற்றிருந்தால் தான் நான் நிறைய வீட்டில் சொல்லியிருப்பேன், அரசு வேலை, அரசியலில் பெரும் புகழும் அரசியலில் சாதிக்கக்கூடிய அமைப்பும் பதவிகளும் அடைய முடியும். இந்த சூரியன் சனி தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாது என்பது பார்த்திங்கன்னா போட்டி, அதிகாரம், நான் பெரியவனா நீ பெரியவனா என்று சொல்லக்கூடியது தான் சூரியன் சனி. இந்த சூரியன் சனி எப்பயுமே வந்துட்டு தந்தையை காட்டிலும் மகனுக்கு அனைத்தும் தெரியும் என்பதும், தந்தைக்கு மகனுக்கு எதுவும் தெரியாது, நமக்கு தான் சரியான முடிவெடுக்க முடியும் என்பது போன்ற ஒரு அர்த்தத்தை கற்பித்து சூரியன் சனியுடைய தொடர்பு நிறைய பேருக்கு பிறகு தந்தை மகனுக்குள்ளே ஏற்படும். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஜாதகத்துலேயும் சூரியன் சனியுடைய தொடர்பு இருக்குது. எப்படி சூரியன் சனியை தொடர்பு இருந்தால் மட்டும் ஒரு மகனுக்கும் தந்தைக்கும் பிரச்சனை வந்துடுமானா, கால சக்கரத்தில் கால சூழ்நிலையில் கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் அதுக்கு தகுந்தாப்புல காலங்கள் வரும்போது தான் அதை ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியனும் கேதுவும் கன்னிராசியில் அமர்ந்திருக்கு. இப்போ இந்த சனி பகவான் 2018லேருந்து 20 வரைக்கும் இந்த சூரியன் கேதை சனி பகவான் பார்க்கும் பொழுது அந்த காலகட்டமும் நிறைய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த சனி பயிற்சியாகி மீனராசி வந்திருக்காரு. அங்கே அவர் ஜாதகத்தில் ராகு சனி இருந்து பிறந்த ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கோ அங்கேயே கோச்சாரத்தில் சனி வந்திருக்காரு. அவர் சூரியன் கேது பிறந்த ஜாதகத்தில் சூரியன் கேது வந்துட்டு பார்வை செய்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் இவருக்கு தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு பிரச்சனையை, யார் அதிகாரத்தை பிடிப்பது, யார் கட்சியை பிடிப்பது, இந்த பிரச்சனைகள்லாம் இப்போது ஏற்பட்டு நடந்துகிட்ருக்கு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனுசு லக்னத்தில் பிறந்து தற்போது வந்து நடக்கக்கூடிய திசை வந்து குரு திசை நடந்துகிட்ருக்கு. இந்த குரு திசையில் சூரிய புத்தி போன அக்டோபர்லேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல வந்து சூரியனுக்கு எது இருக்குது, சூரியன் வந்து 9 குறிக்கும், தந்தையை குறிக்கும். திசை வந்து குரு லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல, 9ஆம் இடம் வந்து தந்தையை குறிக்கக்கூடிய பாவம் பாக்கியஸ்தானம். இப்போ இவருடைய ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல குரு திசை நடந்து 9ஆம் தேதி 10ல் போய் இருந்து சூரிய புத்தி நடக்குது. இப்போ சூரியன் கேதுவோட போய் சேர்ந்துருக்காரு. இன்னைக்கு கோச்சாரத்தில் சனி வந்து சூரியன் கேது வந்துட்டு பார்வை செலுத்துகிறாரு. இப்போ இந்த காலகட்டத்தில் தான் கட்சிக்கு யார் அதிகாரம் இருக்குது சொல்லிட்டு இருவருக்கும் தந்தை மகனுக்கும் பெரிய ஒரு பிரளயம் ஏற்பட்டு வெடிச்சிட்டு இருக்குது. இப்போ நடக்கக்கூடிய அந்த காலகட்டம், இப்போ நடக்கக்கூடிய விஷயத்திலெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது யாருக்கு இதில் வந்து வெற்றி பெறுவாங்க, யார் பக்கம் கட்சி போகும், இல்லை நேரடியாகவே இருவரும் சமாதானமாகி இதில் யார் சமாதானமாகன்னு பார்க்கும்போது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோட கை தான் ஓங்கியிருக்கு. இப்போ நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளில் முழுமையாக அவர் தான் ஜெயிக்க போகிறாரு. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஓய்ந்து முடிவில் வந்து அன்புமணி ராமதாஸ் தான் கட்சியை கைப்பற்றக்கூடிய ஒரு விஷயமும், இந்த கட்சியிலிருந்து சில விஷயங்கள் ரெண்டாக பிளவு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏற்பட்டாலும் இறுதியாக இந்த கட்சியுடைய முழு பலமும் முழு அதிகாரம் அனைத்துமே அன்புமணி ராமதாஸ் கையில் தான் வந்துட்டு சென்றிருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்துல அவருக்கு வந்து சூரியனும் கேதுவும் இருக்குது. அப்போ 10ஆம் இடம் சூரியன் கேது சேர்ந்திருந்து சனி பகவான் மகரம் பெற்று ராகுவோடு சேர்ந்து பார்க்கலாம்னு சொல்லும்போது ஆண் வாரிசு இல்லை. அப்போ ஆண் வாரிசு இல்லை என்றாலே இவர் ராஜ்யம் ஆழ்வார் என்பது உறுதி. சூரியன் கேது 10ஆம் இடத்துல. அப்போ வரக்கூடிய காலகட்டம் திரு அன்புமணி ராமதாஸுக்கு வந்துட்டு சில சோதனைகள் வந்தாலும் இறுதியில் இவர் தான் ஜெயிக்க போகிறாரு. இந்த கட்சியாக இருக்கட்டும், அடுத்த கட்ட பதவி அனைத்தும் இவருக்கு தான் வந்து அமைய போகிறது. நன்றி, வணக்கம்.